ஹாய்ங்க, புதுமை பெண் திட்டத்துக்கு கீழே கல்லூரி படிக்கும் மாணவிகளுக்கு வந்து நம்மளோட தமிழ்நாடு அரசு 1000 ரூபாய் கொடுக்க போறாங்கங்க. ஸோ இந்த திட்டத்தை பத்தி பார்க்கலாம் வாங்க. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த புதுமை பெண் திட்டம் ஆல்ரெடி இருக்கக்கூடிய திட்டம் தான். இப்போ இந்த திட்டத்தை விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. அதோட எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னா, 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ் வழியில கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச மாணவிகளுக்கு வந்து இந்த திட்டம் வந்து இனிஷியலா கொண்டு வந்தாங்க. இப்போ அரசு மட்டும் இல்லாம அரசு உதவி பெறும் ஸ்கூல்ல படிச்சிருந்தாலும் அவங்களும் வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலியமா அவங்க உயர்கல்வி தொடர்ந்து உயர்கல்வி முடிக்கிற வரைக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் அவங்க அக்கௌண்ட்ல கவர்மெண்ட் வந்து போட்டுருவாங்கங்க. ஸோ நீங்கள் இன்னும் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் படிச்சுட்டு இருக்க காலேஜ் மூலியமாக நீங்கள் வந்து இது நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து இப்போ அரசு கல்லூரியில் படிக்கிறீங்க, அரசு சார்ந்த கல்லூரியில் படிக்கிறீங்க, இல்லை பிரைவேட் படிக்கிறீங்கன்னாலும் நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா, நீங்கள் 6வது முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு இல்லைன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் படிச்சிருக்கணும். அதுவும் தமிழ் வழியில் படிச்சிருந்தா போதுங்க. எல்லா மாணவிகளுக்கும் எலிஜிபிள் இருக்கு அப்படின்னு நம்மளோட கவர்மெண்ட் ஸ்கீம் சொல்லுது. எதுக்காக இது அப்படின்னா, உயர்கல்வி வந்து நிறைய பெண்கள் படிக்க முடியாம இருக்காங்க அவங்க குடும்ப சூழ்நிலை காரணமா. ஸோ அந்த சேர்க்கை விகிதத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்காக நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த சூப்பரான ஸ்கீமை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ விரிவாக்கமும் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு இதை ஷேர் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் லிங்க் கொடுக்குற ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா அதில் போய் செக் பண்ணி பாருங்க. கமெண்ட்லயும் டவுட்ஸ் கேளுங்க.